இங்கே பார்த்தா சோனு வெண்டை, அங்கே பார்த்தா சோனு வெண்டைக்காய், இங்கே பார்த்தா வாழை மரம். இது ஏன் கார்டன் இல்லை போல, இங்கே ஒரு தாத்தா கார்டன் வச்சிருக்காங்க. இவ்வளோ அழகா பார்த்தீங்கன்னா தோட்டம் போட்டிருக்காங்க பாரு, நல்லா அழகா இருக்கு Vendakkai thottam. இதான் Vendakkai thottam பாத்துங்க. இங்க வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா Vendakkai thottam போட்டிருக்காங்க. ஸோ அதை தான் சும்மா விசிட் பண்ணி பார்க்கலாம், அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த Vendakkai thottam எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக தான் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பிளாக் ஆஃபீஸில் கொடுக்கக்கூடிய சீடு கொடுப்பாங்க, அந்த வெண்டைக்காய் விற்று. அதுதான் இந்த சைடு ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஒரு ஷிஃப்ட்டு பறித்து அவங்க சேல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இன்றைக்கும் நான் பறித்து கேட்டிருக்கேன், பறித்து தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சைடில் வேறு இது போட்டிருக்காங்க. இதுதான் இப்போ தான் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் வெண்டைக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நம்ம ஈல்டு எடுக்கக்கூடிய ஒரு செடி தான். ஆனால் அதுக்கு நல்ல உரமோ நல்லா தண்ணியும் இருந்துச்சுன்னா நல்லா செழிப்பாக வளரக்கூடியது ஒன்று. ஆனால் இங்கே தண்ணி இப்போ இல்லை, அவங்க கொண்டு கொண்டு ஊற்றிட்டு இருக்காங்க. இந்த தோட்டத்தை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செழிப்பாக அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. யாருக்கு தான் பிடிக்காது இந்த மாதிரி கார்டன் வந்து பார்க்குறதுக்கு. இந்த வெண்டைக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஆனால் புழு பூச்சி தாக்கம் வந்துடும்.
எனக்கு பார்க்க
நம்ம அதுக்கு வந்து சரியான முறையில் அவங்க ஃபர்டிலைசர் கொடுப்பாங்க. என்னென்ன இவ்வளோ சின்னதாக இருக்கும்போதே எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன்.
கொடுக்குறாங்க சொல்லிட்டு.
ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன குண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு செடி வச்சுருக்காங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் காய் வந்திருக்கு. சில இதில் வந்து காய் பறிச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்போ தான் நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கு. இதுவும் இன்னும் நல்லா பெருசாக வளர்ந்து வரும். இப்போ வந்து இப்போ எதுவும் தண்ணி எதுவுமே இல்லாதனால பார்த்தீங்கன்னா ஆற்றுலேயுமே தண்ணி வரலை. அங்கேருந்து தூக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து கொண்டு ஊற்றிட்டு இருக்காங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தோட்டத்தை வச்சிட்டு இருக்காங்க. மழை தண்ணி ஆற்றுல எல்லாம் வந்துச்சுன்னா செழிப்பாக இதுக்கு தண்ணி விடுறதுக்கும் கிடைக்கும். இப்போ தண்ணி இல்லாதனால அப்படியுமே அந்த தோட்டத்தை அந்த விவசாயத்தை விட்டுறக்கூடாது, பயிர்களை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கு. வெண்டைக்காய் வந்து நம்மளே பறிச்சிக்க சொன்னாங்க. ஸோ வந்து வெண்டைக்காய் தான் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு கார்டனில் வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து அறுவடை பண்ணுறதுல வந்து ரொம்ப ஹாப்பி. எனக்கு ரொம்ப நாள் ஆசைனே சொல்லலாம். நம்ம வீட்டில் சின்ன சின்ன காய்கறி போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி கார்டனில் வந்து காய்கறி கட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
வெண்டைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்களேன். பச்சையாகவே சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சையாக வெண்டைக்காய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த புழு பூச்சி பிரச்சனை இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல வயிற்றுல, அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கும் வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிடும்போது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேற எங்கே இன்னைக்கு பார்த்தியா?
இன்னொன்று கிடது.
ம்
நான்
குட்டீஸையும் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி கார்டனில் எப்படி செட் பண்ணியிருக்காங்க, எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் காமிச்சு கொடுத்து அவங்களையும் இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ண வைக்கிறதுல அவங்களுக்குமே ஒரு தனி சந்தோஷம். அவங்களுக்குமே இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத திங்கிங் வரும் அவங்களுக்குமே, குழந்தைங்களுக்கும்.
வாட்டர்மெலன்.
வாட்டர் வெள்ளரிக்காய் இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பால் வெண்டை போட்டிருக்காங்க. இது இப்போ தான் காய் வந்திருக்கு. இது இன்னும் நல்லா பெருசாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சைடில் மட்டும்தான் நல்லா காய் வச்சுருக்கு. இது இனிதான் நல்லா க்ரோத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து ஒரு லைன் பை லைனாக ஒரு க குண்டுக்குள்ளே ரெண்டு வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. அந்த சீடெல்லாம் போகாமல் இருக்கிறது இப்போவே பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் உரம் கொடுத்துருக்காங்க. பயங்கர ஹீட்டாக இருக்குது. மழை வரும்னு நினைக்கிறேன். மழை வந்தால் நல்லது. இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மழை இருந்தால் தண்ணி ஊற்றுற கஷ்டம் இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப தூரம் தள்ளி தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொண்டு கொண்டு ஊற்றுறாங்க. எவ்வளோ செடிக்கு தான் ஊற்ற முடியும்? அவ்வளோ செடி வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே நல்ல செழிக்க தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. மழை வந்தால் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பால் வெண்டை தான். இது வந்து விளைச்சல் ஆகிட்டு இன்னும் விளையணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் நான் நான்.
ஸோ வந்து இதை பறிச்சிடலாம் நம்ம. இது இன்னுமே நல்லா பறுக்கணும்னு சொன்னாங்க. இதே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். ம் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சாப்பிட்றதுக்குமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Vendakkai thottam எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.
நூறுரூபாய்க்கு வெண்டைக்காய் வாங்கியிருந்தேன். இவ்வளோ வெண்டைக்காய் கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ நிறைய இருந்துச்சு. அதுவும் நம்ம இந்த மாதிரி தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர்றது எவ்வளோ நாளும் ரூபாய் கொடுத்து வாங்கலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே வரும்போது அப்பா வந்து தோட்டத்தில் கத்திரிக்காய் செடி நிறைய வச்சுருந்தாங்க. அதில் ரெண்டு செடி பெரிய செடியாக இருந்துச்சு. காலைல ரெண்டு காயுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய காயாக இருந்துச்சு. அதையுமே பறித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கூடிய சீக்கிரம் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து வந்து கத்திரிக்காய் ஹார்வெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். நிறைய கத்திரிக்காய் செடி அப்பா வச்சு விட்ருக்காங்க. ஆனால் இப்போ மழை இல்லாதனால தான் ரொம்ப எல்லோரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் மழை நல்லா இருந்துச்சுன்னா தண்ணியுமே செழிப்பாக கிடைக்கும் அவங்களுக்கு.